தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் நாம் தமிழர் கட்சியுடைய பிரமுகர் வெட்டி கொலை என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் காலை எழுந்த உடனே நம் உறவுகளில் ஒருத்தவரை வந்து இழந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த செய்தி கேட்கும்போது நிச்சயமாக பல பேருக்கும் பல அதிர்ச்சியான நிகழ்வாகத்தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவமாகத்தான் பார்க்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் செல்லூர் பகுதியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகி பாலசுப்ரமணியன் என்ற நபர் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு தொகுதியுடைய துணை செயலாளராக இருந்திருக்காருங்க. அவரை அடையாளம் தெரியாத யாரோ மர்ம நபர்கள் வந்து வெட்டி கொன்றதாகவும் மதுரை மாவட்டம் செல்லூர் பகுதியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி பாலசுப்ரமணியன் என்பவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இந்த நிகழ்வு தான் தற்போது வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் அனைவரும் பதிவு பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய பிரமுகருக்காக மட்டும் கிடையாது, சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டு கிடக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்வு. நேரடியாக சட்ட ஒழுங்கு விஷயத்தில் எந்த ஒரு சமரசமும் நான் செய்து கொள்ள மாட்டேன் என தொடர்ச்சியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்கிறார். நான் யாரையும் வந்து இந்த விஷயத்தில் விடவே மாட்டேன் அப்படின்னு பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கிறது, நாம் மிகவும் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்று மக்கள் முன்னாடி மட்டும் நடித்து கொண்டு உண்மையில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காமலே அதை பாதுகாத்து மூடி மறைப்பதையே இந்த திராவிட அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். காலை எழுந்தவுடனே நாம் தமிழர் கட்சி உறவு ஒருத்தவர் வந்து இந்த மாதிரி, அதுவும் எப்படி சொல்கிறதுங்க, படுகொலை செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னா அதற்கான காரணம் என்ன, அதற்கு பின்னாடி உள்ள நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத நிச்சயமாக தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். அதுவும் மர்ம நபர்களை வைத்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அது என்னங்கிறத கண்டுபிடிக்காம பட்டுன்னு அப்படியே இலகுவாக இந்த கேஸை மூடி மறைப்பதுங்கிறத தொடர்ச்சியாக செய்வாங்க. அது செய்யக்கூடிய கூடாது அப்படின்னா இந்த செய்தியை நம்ம மிகப்பெரிய அளவுக்குள்ள பேசுபொருளாக மாற்றினால் மட்டும்தான் இந்த நிகழ்வு நடப்பதற்கான வாய்ப்புண்டு. அதனால் உறவுகள் அனைவரும் இந்த செய்தியை அதிக அளவிற்கு பரப்புங்கள். முடிந்த அளவிற்கு நேரடியாக எக்ஸ் வலைதளத்தில் உள்ளவர்கள் ஸ்டாலின் அவர்களை டேக் செய்து நம்ம கேள்வி கேட்கக்கூடிய அத்தனை இடத்துலையும் இருக்கும். அதே மாதிரி காவல் அதிகாரியும் டேக் செய்து கேட்க முடியும். அனைவரையுமே வந்து நம்ம கேள்வி எழுப்பக்கூடிய அத்தனை உரிமைகளும் படைத்த நபர்கள் நம்ம அப்படிங்கிறத மாற்று கருத்து கிடையாது. இந்த படுகொலைக்கான நீதியை நம்ம நிச்சயம் பெற வேண்டும். ஏற்கனவே ஒருவரை இந்த மாதிரி கன்னியாகுமரியில் நம்ம இழந்தோங்கிறது மறக்கக்கூடாது. சமீபத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநில தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து இதே மாதிரி படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இதுதான் இந்த தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறத இதன் மூலியமாக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்வர் என்பவர் டம்மியாக இருக்கிறார் அப்படிங்கிறத அனைவரும் உணர்வதற்காகத்தான் இந்த காணொளி.